கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். போன வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நம்முடைய இருதயத்தின் எப்படி அதை பலப்படுத்துவது என்று, கிறிஸ்து நமக்குள்ளே எப்படி இருக்கிறார், நம்மை புதிய சிருஷ்டி ஆக்கியிருக்கிறார், அந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கல என்னில் இருக்கிறவர் பெரியவர், நீதிமான் என்கிற அந்த உணர்வை தான் நாம் தொடர்ந்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். போன வீடியோவில் உள்ள தொடர்ச்சியை மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமர் 6:10 வாசிக்கிறேன். அவர் மரித்தது பாவத்துக்கென்று ஒரு தரம் மரித்தார், அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். பாவத்துக்கு செத்தவன் அப்படி என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். பாவத்துக்கு செத்தவன் என்றால் சரீரப்பிரகாரமாக ஒருவன் இறந்துவிட்டால் அவன் எப்படி செய்ய முடியாதோ எந்த செயலும், அதே போல நீங்கள் பாவத்துக்கு நான் செத்தவன் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளும்போது உங்களுக்குள்ளே பாவ செயல் வராது. உங்களுடைய எண்ணங்கள் தான் பிரச்சனை இருக்குது. நீங்கள் எப்படி எண்ணிக்கொள்ளுங்கள், நான் பாவத்துக்கு செத்தவன் அப்படி நீங்கள் எண்ணிக்கொள்ளணும். எப்பொழுது அந்த காலை நேரத்தில் தான் மற்ற நேரத்தில் நான் பாவத்துக்கு செத்தவன், உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் மாற்றும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் உண்மை. அந்த உண்மையை நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். தேவனுக்குள் நாம் பிழைத்திருக்கிறோம், பாவத்திற்கு நாம் செத்திருக்கிறோம். அதான் இது சொல்லுகிறது. அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் பிழைத்திருக்கிறீர்கள், பாவத்துக்கு செத்தவன் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். இப்படி எண்ணிக்கொள்ளும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் மாறும் பாருங்க. ஆகையால் நீங்கள் சரீர இச்சையின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு எதுவான உங்கள் சரீரத்தை பாவம் ஆளாகாதிருப்பார்கள். அதாவது உங்களுக்கு பாவம் வந்து சரீரத்துக்கு ஆளாகக்கூடாது. நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்புக்கொடாமல் உங்கள் மரித்தோரிலிருந்து பிழைக்கிறவர்களாகிய தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக ஒப்புக்கொடுங்கள். நம்முடைய முந்தி நம்முடைய கால்கள் பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தோம், கண்கள், காதுகள், இப்படி நிறைய விஷயங்களை நாம் நீதிமான் என்று அறிந்து கொள்ளும் முன்பாக அந்த பாவங்களை நாம் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது நீதிமான் என்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ள வந்துவிட்டது. இப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு அந்த அவயங்களை ஒப்பு கொடுக்காமல் தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும். கால்கள் நடந்து போனால் அது ஒரு ஊழியத்துக்காக நீங்கள் கண்களை பார்க்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது இதெல்லாம் உங்களுக்குள்ளே வர வேண்டும். ஆக என்னுடைய இந்த அவயங்களை எல்லாம் படைத்த என் தேவன் இவர் என்னை நீதிமானாக்கியிருக்கிறார், அவர் எனக்குள்ளே இருக்கிறார், நான் எப்படி இப்போ பாவம் செய்ய முடியும்? நீங்கள் அந்த உணர்வுக்குள்ளே வந்த பொழுது உங்களுடைய பாவ சிந்தனை வந்தாலும் அது உங்களை செய்ய விடாது, பாவத்துக்குள்ளே வராது. எப்பொழுது நீ நீதிமான்ங்கிறது தினமும் அதை உங்களுடைய உணர்வுக்குள்ளே வைக்க வேண்டும். வெளியே போகும்போது சில பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் ஆஹா இல்லை நான் நீதிமான், தவறு செய்கிற காரியங்கள் வரும், இல்லை நான் நீதிமான் என்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வர வேண்டும்.
நான் சொன்ன மாதிரி நான் பாவத்திற்கு செத்தவன் என்று நீங்கள் நினைக்கிறீங்க. இயேசுக்குள்ளே நாம் யார் பிழைத்திருக்கிறோம். உங்கள் எண்ணம் சரியாய்விட்டால் உங்களுடைய ஆக்ஷன் சரியாயிரும். நீங்கள் முதல்ல அந்த எண்ணத்தை மாற்றி, எப்படி நான் பாவத்துக்கு செத்தவன், கிறிஸ்துக்குள் நான் பிழைத்திருக்கிறேன், இதை நீங்கள் அப்படியே பிடிச்சு வச்சுக்கணும் எப்பொழுதும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா, சரீர பிரகாரம் ஒரு செத்தவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அதே போல நீங்கள் பாவத்திற்கு செத்தவன் என்ற அந்த வார்த்தையை நீங்கள், அதை தான் தேவன் சொல்லுகிறார். நீங்கள் மரித்தவர், அவர் மரித்தது பாவத்துக்கென்று ஒரு தரம் மரித்தார், அவர் பிழைத்திருக்கிற தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்கள் பாவத்துக்கு மரித்தவர்களாகும். பாவத்துக்கு செத்தவன் அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். இதான் போன வீடியோவில் நான் சொன்னேன். இந்த வீடியோ நான் தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு சொல்லி வந்து கொண்டு இருக்கிறேன். மீண்டும் நம்முடைய ஒரு அற்புதமான ஒரு காரியத்துக்கு நம்ம போவோம். இதை உங்களுக்கு நல்லா விளக்கி சொல்ல வேண்டியிருக்கும். மார்க்கு 7:14, மார்க் 7:14 பார்க்குறேன். பின்பு அவர் ஜனங்கள் எல்லோரையும் வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் எல்லோரும் எனக்கு செவி கொடுத்து உணருங்கள். மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது. அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே அவனை தீட்டுப்படுத்தும். அதாவது என்ன சொல்றேன்னா, யூதர்கள் அந்த காலகட்டத்தில் தேவன் அவர்களுக்கு எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு அவர்களுக்கு ஹெல்த் கான்சியஸ் சொல்லிக் கொடுத்தார். எதை சாப்பிட வேண்டும் எதை சாப்பிடக்கூடாது என்று ஒரு கட்டுப்பாடு அதை சேவன் சொல்லிக் கொடுத்தார். ஆனால் யூதர்கள் அதை என்ன பண்ணிட்டாங்க, கை கழுவக்கூடாது, இப்படி சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் என்ன ஆவிக்குரியமான விஷயத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஆவிக்குரியமான விஷயத்தில் மதத்துக்குள்ளே அவர் கொண்டு வந்துட்டாங்க. எப்படி யூதர்கள், நாங்கள் அதை தான் தும்போம், இதை திங்க மாட்டோம், அந்த மீனை தான் சாப்பிடுவோம், அந்த மீனை சாப்பிட மாட்டோம், கை கழுவி தான் சாப்பிடுவோம், இப்படி காலை கழுவோம், அப்படி இப்படின்னு தேவன் அவர்களுக்கு ஒரு சுகாதார கட்டுப்பாடத்தை கொடுத்தார். அதாவது நீங்கள் இப்படி இருக்கணும். அப்படி அவர் சொல்லலைன்னா இன்னைக்கு இஸ்ரேல் மக்களே இருக்க மாட்டாங்க, எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க. அவர் கொடுத்ததை என்ன பண்ணிட்டாங்க, இவங்க அப்படியே மதத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க அந்த இதை கொண்டு வந்துட்டாங்க. அவங்க கேட்க, உங்களில் சில சீசர்கள் ஏன் கை கழுவ மாட்டார்கள் வெளியே? அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு பாருங்க, நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறது ஒன்றும் அவனை தீட்டுப்படாது. அதாவது வெளியிருந்து ஒன்று உள்ள வருதுன்னா ஒன்று தீட்டுப்படுத்தாது, அது உங்களுக்கு தீட்டே படுத்தாது. அவர் சொல்றாரு, அது சீசர்களுக்கு அவர்களுக்கு புரியல என்ன அப்படின்னு அவர் சொல்றாரு பாருங்க.
அவனை தீட்டுப்படுத்தாது. அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறதே அவனை தீட்டுப்படுத்தும். கேட்கிறதுக்கு ஒருவன் காது உள்ளவனாக இருந்தால் கேட்க கடவன் என்றார். அவர் ஜனங்களை விட்டு வீட்டுக்குள்ளே பிரவேசித்த போது அவருடைய சீசர்கள் அதை சொன்ன உவமையை குறித்து அவர்களிடத்தில் விசாரித்தார்கள். அவர்கள் விசாரித்தார், அவர்களுக்கு புரியல, இவர் என்ன சொல்றாருன்னு ஒண்ணுமே புரியல. அந்த மாதிரி இருந்திருக்காங்க அவங்க. ஒரு மறுபடியும் அதை வாசிக்கும் பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, அதற்கு அவர், நீங்கள் இவ்வளவு உணர்வுள்ளவர்களாக உணர்வில்லாதவர்களா? புறம்பே இருந்து மனுஷனுக்குள்ளே போகிறதென்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது என்று நீங்கள் அறிந்து கொள்ளவில்லையா? அதாவது உணவு நீங்கள் உள்ளே போடு சாப்பிடுங்கன்னா அது டைரெக்டாக குடல்ல தான் போகுது, அது ஒன்றும் உங்களை தீட்டுப்படுத்தாது அப்படி சொல்றாரு. உங்களை தீட்டுப்படுத்தாது என்று நீங்கள் அறிந்து கொள்ளவில்லையா? அது அவன் இருதயத்துக்கு போகாமல் வயிற்றிலே போகிறது. தேவன் சொல்றாரு, அது இருதயத்துக்குள்ளே போகல, வயிற்றுக்குள்ளே தான் போகுது, அதனால அது தீட்டுப்படுத்தாது அப்படிங்கிற இருக்காரு கிறிஸ்து. அதிலிருந்து எல்லாம் போஜனங்களும் அசுத்தங்களையும் கழிக்கிற ஆசன வழியாக நீங்கி போகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை தான் சொல்றாரு. அதாவது வெளியே இருந்து வர்றது ஒன்றும் தீட்டுப்படுத்தாது, உள்ளிருந்து வெளியே வர்றது, அதாவது உள்ளத்துக்குள்ள நீங்க என்ன வச்சிருக்கீங்க அதுதான் தீட்டுப்படுத்தும். மறுபடியும் அதை வாசிக்க பாருங்க, மறுபடியும் கீழே உள்ள வசனத்தை பாருங்க. அது அவன் இருதயத்திலே போகாமல் வயிற்றிலிருந்து போகிறது, அதனாலே இருந்து எல்லா போஜனங்களும் அசுத்தங்களையும் கழிக்கிற ஆசன வழியாக போகும். மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். அதாவது உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, நீங்க என்ன நினைவுல இருக்கீங்க, உள்ளிருந்து வெளியே போகிறது, வெளியே இருந்து ஒண்ணு வர்றது உங்களை தீட்டுப்படுத்தாது அப்படிங்கிற கிறிஸ்து. உள்ளுக்குள்ள என்ன, அதாவது உன் உள்ளத்துல என்ன இருக்கு, நல்லா கவனிச்சுட்டு வாங்க. உள்ளத்தை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனையும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விவகாரமும் வன்கண்ணும் துஷ்ணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்களாக அவை இவைகளிலே உள்ளத்திலிருந்து புறப்படும் மட்டும் மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். அதாவது இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு உள்ளத்துக்குள்ள உங்களுக்குள்ள இருந்து வந்துச்சுன்னா அதுதான் உங்களை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு கிறிஸ்து உள்ளத்திலிருந்து வெளியே வருகிறது தான் உங்களை தீட்டுப்படுத்தும் என்று கிறிஸ்து தெள்ள தெளிவாக சொல்றாரு. இப்பதான் சீசர்களுக்கு புரியுது, அப்படியா அப்படின்னு. வெளியே இருந்து உள்ளே வர்றது ஒன்றும் உங்களை தீட்டுப்படுத்தாது. வெளியிருந்து வர்ற நிறைய எண்ணங்கள் இருக்குது, அது உங்களை ஒன்றும் தீட்டுப்படுத்தாது. அது எப்படி தீட்டுப்படுது? மறுபடியும் ஒரு வசனத்தை பாருங்க. நீதிமொழிகள் 30:32, அதில் ரெண்டாவது உள்ள இதை படிக்கிறேன் பாரு. துர்சிந்தனை உள்ளவனாய் இருந்தாயானால், அதாவது துர்சிந்தனை உள்ளவனாய் இருந்தாயானால்னா கெட்ட சிந்தனைகள் இருந்தாயானால் கையினால் வாயை மூடு அப்படி போட்டிருக்கு. துர்சிந்தனை, இது என்னப்பா சொல்லுது? துர்சிந்தனை உள்ளவனா கையினால் வாயை மூடுன்னு ஏன் சொல்லுதார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது எதுக்கு துர்சிந்தனை? அதாவது என்ன சொல்றாரு பாருங்க, துர்சிந்தனை உள்ள இருந்து கிளம்பி வந்து வாயிலே பேசினால் அது இருதயத்துக்குள்ளே போகிறது. இதுதான் பிரச்சனை. உங்களுக்கு ஒரு கெட்ட எண்ணங்கள் வருது. இந்த உலகத்தில் நீங்கள் டெய்லி உங்களுடைய மனதில் ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் வந்து போகும். சில பேர் சொல்லுவாங்க தவறான எண்ணம் வரட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து போய் வந்து போய் இருக்கும். ஆனால் அதை எடுத்து நீங்கள் ஒரு வார்த்தையை நீங்கள் எடுத்து அதை வாயில் பேசும் பொழுது அது ஒரு இதுக்குள்ளே போயிடலாம். அதாவது என்ன ஆகுதுன்னா, உள்ளுக்குள்ளே எண்ணங்கள் வரும். நீங்கள் எந்த எண்ணத்தை ரிசர்வ் பண்ணி அதை எடுத்து வாயில் பேசுகிறீங்களோ அது உங்கள் இதயத்துக்குள்ளே போயிருங்க. உள்ளேருந்து வர்றதே, உங்கள் உள்ளத்துலேருந்து வர்றதே மறுபடியும் அது உள்ளத்துக்குள்ளே போயிருது அப்படிங்கிற கிறிஸ்து. அதாவது நீங்கள் என்ன பேசுறீங்க, அதுக்கு தான் வாயை மூடு. துர்சிந்தனை உள்ளவன் அந்த மாதிரி ஒரு காரியத்தில் இருந்தால் அவன் வாயை மூடு. எண்ணங்கள் வரும், அது எண்ணத்தை எடுத்து எப்படி நீங்கள் பேசுறீங்க அங்கே தான் இருக்குது. அந்த பேசும் பொழுது அது உள்ளக்குள்ளே போயிருதான். அதான் தேவன் நம்முடைய சிந்தனையில் வந்தாலும் ஒன்றும் ஆகாது. சிந்தனை எடுத்து பேசும்போது தான் அது இதயத்துக்குள்ளே போய்விடுகிறது. எல்லா எண்ணங்களும் என்னுடைய வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் வந்து போயிட்டு இருக்கும். நான் எதை பேசுகிறேனோ அதுதான் என்னுடைய எண்ணங்களாகவும் மாறுகிறது, அது என்னுடைய வாழ்க்கையாகவும் மாறுகிறது. நீங்கள் எந்த எண்ணத்தை இன்னைக்கு நிறைய ஒரு நாளைக்கு நீங்கள் நிறைய வரும், நீங்கள் வெளியே போவீங்க வருவீங்க, எண்ணங்கள் நிறைய வந்து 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 போயிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் எதை எடுத்து பேசுகிறீங்களோ அது உங்கள் இதயத்துக்குள்ளே போயிடும். அதுக்கு தான் துர்சிந்தனை உள்ளவன்கிறது வாயை மூடுங்கிறன்னு நீதிமொழியில் சொல்லுங்க. துர்சிந்தனை உள்ளவன் இருந்தா, துர்சிந்தனை உள்ள இருந்தாயானால், அதாவது தவறான எண்ணங்கள் உனக்கு இருந்தாயானால் வாயை மூடு, இருக்கும், ஆனால் நீ பேசாத அப்படிங்கிறாரு. அறிக்கை பண்ணிட்டு அதை பற்றி நீ பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது உனக்கு உள்ளேருந்து வர்றதே உனக்கு இதயத்தை உன்னை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுகிறாரு. வெளியிருந்து வர்றது ஒன்றும் கெடுக்கிறாது. உள்ளுக்குள்ள என்ன இருக்கு? எண்ணங்கள், பொறாமைகள், அது காம, மற்ற எல்லா எண்ணங்களும் உள்ளிருந்து அதை எடுத்து, அது உள்ள இருக்கிறத எடுத்து நீ பேசிட்டேன்னா மறுபடியும் அது உள்ளதான் போகும். உள்ளிருந்து வருகிறதே உங்களை அப்படி தேவன் சொல்ற, உள்ளிருந்து வருகிறதா உங்களை தீட்டுப்படுத்துன்னு சொல்றாரு.
அதான் மேலும் பிதா நம்முடைய அதை மார்க் எத்தனை சொன்னோம்ல உங்களுக்கு, அதனால் அவருடைய ஆகையால் மார்க்கு நீதிமொழிகளை அந்த வார்த்தை சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கோம்ல, மார்க்கு சாரி மனுஷன் இதிலிருந்து புறப்படுகிறது மனுஷனுடைய தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் மனுஷனுடைய இதயத்திலிருந்து பொல்லா சிந்தனைகள் இதெல்லாம் வருது. பொல்லா சிந்தனைகள் வர்றதுனால தான் அது தீட்டுப்படுத்தும். தீட்டுப்படுத்துறது உள்ளிருந்து வெளியே வர்றதுதான் தீட்டுப்படுத்தும். வெளியிருந்து ஒன்றும் உள்ளே வர்றது தீட்டுப்படுத்தாதுன்னு தேவன் தெள்ள தெளிவாக சொல்லுறாரு. அதாவது உங்களுடைய எண்ணங்களை சொல்கிறார். அது எண்ணங்கள் எப்படி இருக்குது, தவறான எண்ணங்கள் எத்தனையோ வரலாம். எத்தனையோ வந்தாலும் அது உங்களை ஒன்றும் செய்யாது. நீங்கள் எதை எடுத்து பேசுகிறீங்களோ அந்த பேசுறதுக்கு தான் சொல்ல வாயை மூடு, வரும்போது வாயை மூடிரு அப்படின்னு சொல்கிறாரு. அதான் சில பேர்கள் சில குரூப்புகள்லாம் நின்று பேசுவோம். சில கெட்ட பசங்கள்லாம் நின்று வெளியே பெரிய குரூப்பாக பேசுவாங்க. அவன் கெட்ட சிந்தனை வந்து பேசி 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 அந்த எண்ணத்தை அவனுக்குள்ளே திணிச்சிருவான். அவனும் பேசி அதையும் பேசி, ஏன்னா அதுக்குன்னு ஒரு குரூப்பாக இருப்பாங்க, பேச வச்சிருவாங்க. நீ என்ன நினைக்கிற, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை அதை வரும். ஆனால் அந்த சிந்தனையை பேசிட்டான்னு வச்சாங்கன்னா அது உள்ளத்துக்குள்ளே போயிடும். உள்ளத்துக்குள்ளே போனோன்னே என்ன ஆகுதுன்னு பாருங்க. உள்ளத்துக்குள்ளே சில அந்த சிந்தனை உள்ளே போனோன்னே அது ஆப்போசிட் சைடில் என்ன ஆகுது, பாவம் எப்படி வருகிறது என்று சொல்லுவோம்னா, எண்ணமாக வந்து அந்த எண்ணம் வார்த்தையாக வருகிறது. வார்த்தை இதயத்துக்குள்ளே போய் இருதயத்துக்குள்ளே போனோன்னே நிறைவினால் வாய் பேசுகிறது. எப்படி எண்ணமாக தோணுது முதல்ல, அது வார்த்தையாக வருது. உங்களுக்கு மனசுக்குள்ளே வருது முதல்ல எண்ணம், அந்த சிந்தனை தோட்டம் அப்படியே வந்து போயிட்டே இருக்குது. அது என்ன ஆகுது, மறுபடியும் எண்ணமாக வந்து வார்த்தையாக வருது. வார்த்தை எப்படி நீங்கள் பேசுறீங்க, அந்த வார்த்தையை பேச முடியும் வாயை மூடணும் அப்படி பைபிளில் போட்டிருக்கு வரும். ஆனால் ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணீங்க, அதை எடுத்து பேசும் பொழுது என்ன ஆகுது பாருங்க, வார்த்தையாக அது மறுபடியும் அது இதுக்குள்ளேயே போயிடலாம். அதுதான் நீங்கள் அந்த வார்த்தையை கவனமாக பேசணும். அது எந்த வார்த்தையை பேசி எந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த இருதயத்துக்குள்ளே போய் மறுபடியும் அது பேச ஆரம்பிச்சிருது. இப்படித்தான் எல்லா தீமையும் நடக்கிறது. நீங்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் வந்தால் உடனே பேசாமல் வாயை மூடிடணும். அந்த வார்த்தையை பேசக்கூடாது. எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் வரலாம், எப்படினாலும் தோட்டம் நிறைய எல்லா மனுஷனுக்கும் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியணும். அது அந்த கெட்ட சிந்தனை வரும்போது வாயை மூடு. நல்ல சிந்தனை, நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் சொல்கிறார், அதாவது பாவத்திற்கு நாம் செத்தவனாக இருக்கிறோம், தேவன் கண்டு பிழைத்திருக்கிறோம். இந்த மாதிரி எண்ணங்கள் நீங்கள் சரியாக நினைக்க வேண்டும். எப்படி நாம் பேச வேண்டும், நான் எந்த எண்ணத்தை பிரசங்கிக்கிறோனோ என்று நீங்கள் இந்த கேட்டீர்கள். இந்த எண்ணத்தை நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிறேன். நீங்கள் இந்த எண்ணத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆகா இப்படி சிந்திக்கணுமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்கீங்க. நீங்கள் பாவத்துக்கு செத்தவன் நீதிக்கென்று பிழைத்திருக்கிற தேவன் என்று பிழைத்திருக்கிற, அதாவது நீங்கள் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நீங்கள் இப்போ உங்களுக்குள்ளே நான் கொடுத்துருக்குறேன். அதாவது எப்படி நீங்கள் நான் பாவத்துக்கு செத்தவன், நான் பாவத்துக்கு ஒன்றும் நினைக்கிறதே கிடையாது, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
நீதிக்கென்று நான் பிழை, அதாவது கர்த்தருக்குள்ளே நான் பிழைத்திருக்கிறேன், அதாவது நீதிக்கென்று பிழைத்திருக்கிறேன். இந்த மாதிரி எண்ணம் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பில்ட் ஆகணும். மற்ற எண்ணம் இதைத்தான் பேசணும். வெளியிருந்து தவறான எண்ணங்கள் வந்துச்சுன்னா வாயை மூடிடணும். நல்ல எண்ணத்தை தான் பேசணும். நீங்கள் இதை பார்ப்பதனால் கிடையாது, இந்த மாதிரி நீங்கள் இதை கேட்டதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சத்தியமான கிடைத்தது. நீங்கள் சபையில் போனாலும் இப்படி கிடைக்கும். மற்ற மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் இப்படி வார்த்தைகளை கேட்கறதுக்கு நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்க. தொடர்ந்து நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டால் தான் உங்களுடைய மனம் பில்ட் ஆகும். அதாவது உங்களுடைய எண்ணங்களை, தவறான எண்ணங்களை நீங்கள் என்ன பண்ணணும்னா, வரும்போது வாயை மூடிடணும். அதை அறிக்கை பண்ணக்கூடாது. பேசிட்டீங்க திரும்ப உள்ளே போயிடும். நல்ல எண்ணங்களை பேசினா அது உள்ளே போய் அது விதையாகி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் தவறான எண்ணங்களை உள்ளே போச்சுன்னா திரும்ப உள்ளே போய் அது வார்த்தை என்பது ஒரு விதை. நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், வார்த்தை என்பது விதை. அது மறுபடியும் மறுபடியும் மல்டிப்ளை ஆக்கி விட்டுரும். அதாவது எந்த வார்த்தை பேச வேண்டும், எந்த வார்த்தை பேசக்கூடாது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கவனிச்சுக்காங்க. உங்களுக்கு கிடைத்த எண்ணத்தை நீங்கள் எடுத்து வாயிலே வைத்து பேச வேண்டும். அதாவது நீங்கள் கிடைத்த இன்னைக்கு கிடைத்தது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது நல்ல எண்ணங்கள், அதாவது வெளியிருந்து வருகிறது உங்களை ஒன்றும் தீட்டுப்படுத்தாது. உள்ளிருந்து வெளியே போத நீங்கள் எதை பேசுறீங்களோ அது மறுபடியும் உள்ளே போய் உங்களை தீட்டுப்படுத்தி விடும். எண்ணங்கள் வரலாம், மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய மனதில் கெட்ட எண்ணங்கள் எல்லாம் வரலாம், எல்லா மனுஷனுக்கும் வரும். ஆனால் நீங்கள் எதை பேசுகிறீங்களோ அது திரும்ப உள்ளே போயிடும். அதுதான் ரொம்ப முக்கியம். கெட்ட எண்ணத்தை நீங்கள் பேசி ஆரம்பிச்சிட்டிங்க, அவதூறமாக பொறாமை, மற்ற வன்கண்கள், இந்த மாதிரி இதில் போட்டிருக்கல, பெரிய லிஸ்ட்டே போட்டிருக்கு. அதில் அந்த லிஸ்ட்லாம் உங்களுக்குள்ளே இருந்து எடுத்து திரும்பி நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்களா, மற்றபடி பேர் மற்றவங்களை குறை பேச இதெல்லாம் ரொம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது மறுபடியும் உங்களுக்கு இதயத்துக்குள்ளே போய் அதுதான் அது செயல்பட ஆரம்பிக்கும். நல்ல எண்ணங்கள், தேவன் நான் பாவத்துக்கு செத்தவன், கிறிஸ்துக்குள் நான் பிழைத்திருக்கிறேன் என்று அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கொண்டு வரணும். அவர் எனக்குள்ள இருக்கிறார், அந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கல என்னில் இருக்கிறவர் பெரியவர், அவர் என்னை நீதிமானாக்கி இருக்கிறார், அவர் என்னை புது சிருஷ்டி ஆக்கியிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் அவருடைய உங்களுடைய வார்த்தை, அதாவது தினமும் இதுதான் சொல்லணும். கிறிஸ்துக்குள் நான் யார், அவர் என்னை எப்படி என்னை தேர்ந்தெடுத்தார், அவர் நான் எனக்குள்ளே இருந்து அவர் என்னை எப்படி ஆளுகை செய்கிறார், இப்படி தான் அவங்க சிந்தனை இருக்கணும். துர்ச்செய்தியான சிந்தனை நிறைய வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நீதிமொழி சொல்லும்போது துர்சிந்தனை இருக்கிறவன் என்ன செய்யணும்? வாயை மூடணும். அதை திறக்கவே கூடாது. அந்த வார்த்தையை பற்றி நீங்கள் பேசவே கூடாது. துர்ச்செய்தி எப்படி வாய் முடிகிறது போல நல்ல எண்ணத்தை எடுத்து வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். நாம் பாவத்துக்கு செத்தவன், பழைய எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நான் நீதிமான் என்ற எண்ணத்தை எடுத்து தினமும் அறிக்கை செய்ய வேண்டும். சரீரம் கர்த்தருடையாக இருக்கிறது. பாவத்தை எண்ணத்தை வந்தால் பாவம் என்ன வந்தாலும் இப்படிப்பட்ட அறிக்கைகள் நீங்கள் செய்யும்போது பாவ எண்ணங்கள் வந்தாலும் செயல் வராது.
எண்ணம் வரும். நீங்கள் இந்த மாதிரி அறிக்கை செய்யும்போது உங்களுடைய மனதில் எண்ணங்கள் வரும், ஆனால் உங்களை செய்ய விடாது. அதுதான் இதில் ஒரு பெரிய சீக்ரெட் பாயிண்ட். அதுதான் ரொம்ப ரகசியமானது. நீங்கள் இந்த மாதிரி அறிக்கை செய்ய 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 உங்களுக்குள்ள எண்ணங்கள் வரும். 1000 தோட்டுகள் 10,000 தோட்டுகள் உங்களுக்குள்ளே வரும். ஆனால் உங்களுக்கு என்ன இதில் பெரிய ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் அறிக்கை பண்ணும்போது, நான் பாவத்துக்கு செத்தவன், கிறிஸ்துக்குள்ளே பிழைத்திருக்கிறார், அவர் என்னை புது சிருஷ்டி ஆக்கியிருக்கிறார், இந்த மாதிரி நீங்கள் தினமும் சொல்ல சொல்ல என்ன ஆகுது தெரியுமா? உங்கள் பாவம் எண்ணங்கள் வந்தாலும் உங்களை செய்ய விடாது. அதுதான் இதுதான் பெரிய ரகசியம். இதை நீங்கள் சொல்ல சொல்ல பாவ எண்ணங்கள் வந்தாலும் செயல் வராது உங்களுக்கு. அது அந்த செயல் செய்யறதுக்கே அது உங்களுக்கு மனசுக்கே தோணாது. இந்த சரீரம் கர்த்தருடையது. கர்த்தர் சொன்னதை நான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் எண்ண வேண்டும். கர்த்தர் என்ன காரியத்தை சொல்கிறாரோ அந்த காரியத்தை நான் செய்கிறேன். எதை அவர் வெறுக்கிறாரோ நான் வெறுக்கிறேன். இந்த சரீரம் கர்த்தருடையது, அதை நீங்கள் ஒப்பு கொடுக்கணும். இதே நீங்கள் சிலவங்க இந்த மாதிரி வார்த்தைகளை சிலவங்க இப்படி எடுத்து தியானம் பண்ணணும். தியானம்னா என்ன? சிலவர் நினைக்கிறாங்க தியானம்னா என்ன, இப்படியே உட்காந்துக்கிட்டு செவரை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. தினமும் உங்களுடைய எண்ணங்களை எடுத்து வாயில அறிக்கை செய்து, என்னுடைய அவயங்கள் கர்த்தருடையது, என்னுடைய எல்லா அவயங்களும் கர்த்தருடையது என்று, கர்த்தர் என் சரீரத்தை கர்த்தர் என்னுடைய சரீரத்தை நான் அவருக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லணும். நீதிக்கு ஆயுதமாக நான் இருக்கணும். என்னுடைய அவயங்கள் எல்லாம் நீதிக்கு ஆயுதமாக இருக்க வேண்டும். பயம் என்ன எப்படி பாவம் என்னை எப்படி தீட்டுப்படுத்தாத போல நல்ல எண்ணங்கள் நம்முடைய மனதை உறுதியாக்கும். பாவம் எப்படி என்னை தீட்டுப்படுத்தாது? எப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பாவத்துக்கு நான் செத்தவன், நான் கிறிஸ்துக்குள் பிழைத்திருக்கிறேன் என்று சொன்ன உடனே பாவம் என்னை தீட்டே படுத்தாது. ஆக உங்களுடைய எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் என்ன செய்வது, உங்களுடைய மனதை உறுதியாக்கும். அதுதான் நான் சொல்லுவேன், கர்த்தர் உன்னுடைய மனதை எப்படி, அதாவது கர்த்தர் இந்த கர்த்தருடைய வார்த்தையில எப்படி இந்த மனதை உறுதிப்படுத்துது என்று இந்த மாதிரி வார்த்தையை சொல்லும் பொழுது உங்களுடைய மனம் உறுதியாகும். இப்பொழுதும் நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் வெளிச்சம் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படின்னா, நீங்கள் உங்களுடைய மனம் வந்து நீங்கள் நிறைய நேரத்தில் சஞ்சலப்படுறீங்க, எப்படி இது பலப்படுத்துது. அதை தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். வெளியே இருந்து உள்ளே போகிறது ஒன்றும் உங்களை தீட்டுப்படுத்தாது. அதை நல்லா புரிஞ்சுங்க. சாப்பாடு வந்து வெளியே இருந்து மற்ற, ஆனால் உள்ளேருந்து வெளியே போகுது பாருங்கள், அதை நீங்கள் திரும்ப பேசுகிறீங்க பாருங்கள், அதுதான் உங்களை தீட்டுப்படுத்தும். உங்களுடைய உள்ளுக்குள்ளே இருக்கிற தவறான எண்ணங்களோ மற்ற எண்ணங்களோ வந்து இருந்தாலும் அது ஒன்றும் உங்களை செய்யாது. அதை எடுத்து பேசும்போது திரும்ப உள்ளே போயிடுது. ஆமாம், அது விதை போல். நீங்கள் மறுபடியும் உள்ளுக்குள்ளே விதை மாதிரி உள்ளே போட்டுட்டிங்கன்னா அது முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீதிமொழியில் சொன்ன மாதிரி வாயை மூடு, <laughs> வாயை மூடுன்னு பாவத்துக்கு எதிராய் நாம் நிற்க வேண்டும். அது அந்த வார்த்தை சொல்லும்போது வாயை திறக்க வேண்டிய நேரத்தில் வாயை நல்ல வார்த்தைகளை திறக்க வேண்டும், மூட வேண்டிய நேரத்தில் மூட வேண்டும். பாவ எண்ணங்கள் வரும்போது அந்த எண்ணங்களை நாம் மேற்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய நல்ல எண்ணங்களை எடுத்து பேசும்பொழுது நம்முடைய இருதயம் பலப்படும். இன்னும் இந்த இருதயத்தை நாம் எப்படி பலப்படுத்துவது தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருவோம். கர்த்தருடைய வார்த்தையிலே எப்படி நம்முடைய இருதயத்தை பலப்படுத்து என்று நான் தொடர்ந்து சொல்லியிருக்கிறேன். நிறைய வீடியோ இருக்குது. புதிதாக பார்க்குறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி ஒரு காரியத்திலே நாம் அதிகமாக தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையில நம்முடைய இருதயம் எப்படி பலப்பட வேண்டும் தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.